ஹாய் ஹலோ வணக்கம் விவசாய பெருமக்களே, நான் தான் உங்கள் வில்லேஜ் லைஃப் சந்துரு அண்ட் விவசாயி. ஸோ இப்போ வந்து நாம் பார்ப்பது வந்து பார்த்தீங்கன்னாங்க சேத்துழவு அடித்த காடு தாங்க. அதாவது ஏற்கனவே வந்து மஞ்சள் போட்டு அதுக்கப்புறம் திரும்பி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் போடுவதற்காக ஒரு வருஷம் கேப்பு விட்டு இப்போ வந்து சேத்துழவு வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ சேத்துழவு அப்படிங்கிறது வந்து டில்லர் மூலமாக அல்லது வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர் மூலமாக இந்த மாதிரி நம்ம வந்து சேத்துழவு அடிச்சிடலாங்க. ஸோ அடித்தது பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா காய விடணுங்க. இந்த மாதிரி வந்து மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெடிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து அதனுடைய நுண்ணூட்டங்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ இப்படியே வந்து நம்ம உழவு போட்டுடலாமா அப்படின்னா அதுதான் தப்பு. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா சேடைங்கிற ஒரு விஷயம் வந்து பண்ணணும். அதாவது சேடை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி வந்து விடணும். விட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண் வந்து பார்த்திங்கன்னா பள பள பளன்னு வரும். இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேறு வந்து அப்படியே கெட்டியாகி வந்து பார்த்திங்கன்னா வெடிச்சிருக்குல்ல. ஸோ அப்படியே வந்து கட்டி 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 கட்டியே வந்துருங்க. ஸோ கட்டி கட்டி வந்துச்சுன்னா நம்ம எந்த ஒரு விவசாயமும் அடுத்த கட்ட நடவடிக்கை பண்ண முடியாது. அதனால் வந்து நம்ம ஒரு சேடை கட்டி நம்ம உழவு போட்டோம் அப்படின்னா திண்ணீர் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மண்ணாயிரும். ஸோ இதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து விவசாயம் செய்ய முடியும். Thank you.